வணக்கம் நண்பர்களே. இவ்வளோ கோடி சொத்து இருக்கா நம்ம திருப்பதி கோயிலுக்கு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு திருப்பதி கோயிலுக்கு சொத்து மதிப்பு கூடியிருக்குது. Tirumala திருப்பதி தேவஸ்தானம் TTD வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு பணம், தங்கம், வைப்பு தொகை மற்றும் சொத்து மதிப்பு அதை பற்றின முழுமையான சொத்துக்களோட முழுமையான தகவல் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. திருப்பதி கோயிலில் சொத்து மதிப்பு மக்கள் வருகையால் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்னும், அந்த வகையில் தற்போது Tirumala திருப்பதி தேவஸ்தானம் வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெள்ளை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirumala திருப்பதி Venkateswara கோயிலில் பணம், தங்கம், வைப்பு தொகை மற்றும் சொத்துக்களின் முழுமையான விவரங்களை அதில் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலின்படி திருப்பதி கோயிலுக்கு மொத்த சொத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட 2.26 லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு. நம்ம திருப்பதி கோயிலுக்கு எவ்வளவு தங்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த சொத்துக்களோட தங்கத்தின் மதிப்பு வங்கியில் மட்டுமே 10.25 டன் தங்கம் வச்சுருக்காங்களாம். 2.5 டன் தங்கம் நகைகள், சுமார் 16,000 கோடி டெபாசிட்டு. இது வந்துட்டு கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 960க்கும் மேற்பட்ட நிலங்கள், இது எல்லாமே நம்ம திருப்பதி Venkateswara கோயிலுக்கு சொத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்களாம். இந்த பணம் எங்கே டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TTD, அதாவது திருப்பதி தேவஸ்தானம், Tirumala திருப்பதி தேவஸ்தானம் மொத்த சொத்தோட மதிப்பு 2,26,00,000 கோடி. அதில் 10.3 டன் தங்கம், 5300 கோடிக்கு மேலே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை பற்றி சொல்லும்போது அது சுமார் 15,938 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான வருமானமெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 7123 ஏக்கர் பரப்பளவில் கோயில் சொத்துக்கள் இருக்குது அப்படின்னும், இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 960 இடங்களில் சொத்துக்கள் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வருமானம் வந்துட்டு பக்தர்கள் மற்றும் நிறுவனங்கள் வழங்கும் நன்கொடையிலிருந்து பெறப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. விப்ரோ, நெஸ்ட்லே நிறுவனங்களை விட திருப்பதி கோயிலோட சொத்து மதிப்பு மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவோட முதல், இரண்டாம், மூன்றாம் பணக்காரர்கள் வரிசையில் மூன்றாவது பெரிய பணக்கார சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கோயிலாக நம்ம திருப்பதி இருக்குது. பெங்களூரை மையமாக வச்சு இயங்கிட்டு இருக்கிற விப்ரோ கம்பெனியோட சொத்து மதிப்பு 2.14 லட்சம் கோடி தான். அதே போல் அல்ட்ராடெக் சிமெண்ட்டோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி தான் இருக்குது. இந்த நிறுவனத்தோட சொத்து மதிப்பை காட்டிலும் திருப்பதி கோயிலோட சொத்து மதிப்பு மிக மிக அதிகம். திருப்பதி கோயிலில் மூத்த அதிகாரி ஒருவர் கூறும்போது, திருப்பதி தேவஸ்தானம் பக்தர்களின் காணிக்கையாக தருகிறார்கள். ரொக்கம் மற்றும் தங்கம் ஆகியவை அதிகரித்து வருகிறது. வங்கி டெபாசிட்டுகளுக்கான வட்டி வருமானமும் அதிகரித்து வருகிறது. இதனால் தேவஸ்தானத்துக்கு செல்வம் தொடர்ந்து பெருகிக் கொண்டே வருகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. திருப்பதி கோயிலில் நடப்பு 2022-23 நிதியாண்டில் வந்துட்டு பட்ஜெட் வந்துட்டு 3100 கோடி அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த இந்த நிதியாண்டில் வங்கி வட்டியாக ரூபாய் 668 கோடி வருமானம் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சொல்றாரு. சுமார் 2.5 கோடி பக்தர்கள் மூலம் உண்டியல் காணிக்கை வடிவில் ரூபாய் 1000 கோடி வருவாய் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. திருப்பதி கோயில் சார்பில் ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஒடிசா, ஹரியானா, மராட்டியம், டெல்லி மாநிலங்களிலிருந்து நிறைய கோயில்கள் வந்துட்டு நிர்வகிக்கப்படுவதாகவும் அவர் சொல்றாரு. இந்தியாவில் கிட்டத்தட்ட பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோயில்கள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட கோயில்கள் ஒன்று தான் நம்ம திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ப முடிகிறதா? நம்ம திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் வந்துட்டு ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் Tirumala மலை பகுதியில் அமைஞ்சிருக்கு. இக்கோயிலை வந்துட்டு இந்தியாவில் கட்டிடக்கலை கலாச்சாரத்தில் எடுத்துக்காட்டாக இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பல பெயர்கள் உள்ளன. TirupatiBalaji, ஏழுமலையான், வெங்கடாச்சலபதி என பல பெயர்கள் அழைக்கப்படுறாங்க. கடவுளோட அதிகாரப்பூர்வ பெயர் வந்துட்டு ஸ்ரீ Venkateswara சுவாமி ஆகும். இந்த சுவாமி பத்மாவதி அம்மையாருடன் காட்சி தருகிறார். இங்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கான வேண்டுதலை முழு மனதுடன் செய்தால் நிச்சயம் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக வழங்குகின்றனர். இந்த கோயிலை சுற்றி உள்ள மர்மமான விஷயங்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இங்கே மூலவராக இருக்கும் Venkateswara சுவாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த முடி எப்போதும் சிக்காமல் இருப்பதாகவும் சாஃப்டாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சிலையில பின்பகுதியில் அந்த முடி வளர்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இதற்காக ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இது மர்மமாகவே இருக்கிறது. பகவானை கருவறைக்கு வெளியில் இருந்து தரிசனம் செய்பவருக்கு சுவாமி கருவறையில் நடுவில் இருந்துதான் தரிசனம் தருவது போல தோற்றமளிக்கும். ஆனால் கருவறை உள்ள சென்று வெளியே வந்து பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருந்து தரிசனம் வழங்குவது போல் தோன்றும். எப்படி ஒருத்தருக்கு நடுவில் இருக்கிறது மாதிரியும் வலதுபுறம் இருப்பது போலவும் தோற்றம் அளிக்கும் அப்படின்னு யாராலையும் இன்னைக்கு வரைக்கும் விளக்க முடியல. இது வெறும் இல்யூசன் அப்படின்னு சொல்ல முடியாது. இது கடவுளுடைய மகிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. Venkateswara சுவாமியின் சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த சிலை பார்க்க உயிர்த்துவமாக இருக்கும். உண்மையிலேயே பகவான் விஷ்ணு அமர்ந்துள்ளது போன்ற தோற்றமளிக்கும். இந்த சிலைக்கு பல நேரங்களில் வியர்வை வருது அப்படின்னும் வியர்வை துளிகள் நிறைய நேரங்களில் தென்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கோயிலில் உள்ள ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்பவெப்ப நிலையில் பராமரிக்கப்படுகிறது. எப்படி இந்த வியர்வை வருகிறது என்பது மர்மம்தான். இந்த கோயிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒழுக்கமாக வாழ்க்கை வாழ்றாங்க. அந்த கிராமத்துக்குள்ள வெளிநபர்கள் யாரையும் அனுமதிப்பது கிடையாது. அவர்களுக்கு என தனி சட்டத்திட்டங்களுடன் வாழ்கின்றனர். அங்கிருந்து தான் பகவானிற்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறுகிறது. சந்தனம் பூசப்பட்டு பின் அபிஷேகம் நடந்து சுவாமியின் நெஞ்சில் லட்சுமியின் உருவம் தோன்றுகிறது. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதும் மர்மமாக தான் இருக்கு. கோவில் கருவறைக்குள்ள ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரியுது. இந்த விளக்கிற்கு எண்ணெயே நெய்யை யாரும் ஊற்றுவது கிடையாது. ஏன் திரி கூட போடுவதில்லை. ஆனால் தீபம் 24 மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி எரியுது அப்படின்னு யாருக்கும் தெரியல. இவ்வளவு ஏன், இது எந்த காலத்திலிருந்து எரியுது அப்படின்னு கூட யாருக்கும் தெரியல.
யார் இதை பற்ற வச்சு விட்றாங்க அப்படிங்கிற விவரமும் கூட யாருக்குமே தெரியல. பச்சை கற்பூரம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை எந்த கல்லில் மீது தடவினாலும் அந்த கல் உடைந்துவிடும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பச்சை கற்பூரம் பூசப்படுகிறது. ஆனால் இதுவரை ஒரு கீறல் கூட இல்லை. இது எப்படி சாத்தியம் என தெரியவில்லை. கருவறைக்கு செல்லும் முன்பு அதன் நுழைவாயிலில் வலதுபுறம் உள்ள கதவின் அருகே ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்கும். அந்த குச்சியால் தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் அதன் காரணமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் பகவானின் நாடி பகுதியில் சந்தனம் வைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இது நம்பிக்கை என்றாலும் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. பகவான் திருப்பதி Venkateswara னின் திருவுருவச் சிலையின் மீது காதை வைத்தால் ஒரு பெரும் கடலின் ஓசை கேட்கிறதாம். இந்த உலகின் ஓசையும் ஒரு பெருங்கடலின் ஓசைதான். அதனால் உலகையே தன்னுள் வைத்திருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. இது எப்படி சாத்தியம் என்பதும் தெரியவில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.